மரியாதைக்குரிய செங்கோட்டிய நன் அவர்களுக்கு வணக்கம் யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம் அது அவங்க அவங்களோட விருப்பம் ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசபையில ஒரு பெண்ணுன்னு பாக்காம எவ்வளவு துன்புறுத்தினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுக எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க நீங்க பத்து முறை எம்எல்ஏ ஆக இருக்கா ஒவ்வொரு

அண்ணாதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க புரட்சி தலைவர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர்தான் கட்சி கட்சி தான் அவர் அவரே போயிட்டார் கட்சி இருக்காது நாங்க இது வரைக்கும் கட்சி இருக்கிற காரணம் தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை இந்தியாவே திரும்பி பார்த்தது அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்கதான் கட்சி கட்சி தான் அவங்க அவங்க போயிட்டாங்கன்னா கட்சி இருக்காதுன்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் கட்சி இருக்குன்னு அதுக்கு காரணம் தொண்டர்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இது வரைக்கும் அதிமுக சரித்திரத்திலேயே அதிக சீட் எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சு எதிர்கட்சியில தலைவரை இன்னைக்கு உட்கார்ந்து அதுக்கு யாரு காரணம் தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி

அடிமட்ட தொண்டர்கள் தான் வீடுக்கா போய் இது எங்க கேண்டிடேட் ரெட்டலை நாங்க இந்த இந்த திமுக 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 குடும்ப குடும்ப கட்சி அதிமுக ஜனநாயக வருஷம் அவங்க குடும்பத்தில் யாரு இங்க இருக்கிறவங்க ஆக முடியும் திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும் வளர்ச்சிக்காக திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க எப்படி ஒரு டிவி டிவி கனெக்ஷன் கொடுத்துட்டு கேபிள் வசூல் அந்த மாதிரி முதல முடியும்பிக்க எல்லாத்தையும் தாண்டி அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருவா அம்மாவும் தூக்கி எரிஞ்சிருவாங்க எடப்பாடியாரும் தூக்கி எரிஞ்சிருவாரு திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க திமுக தீய சக்தி தான் அனைத்து இந்திய அண்ணாதிராவோட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் நீங்க சொல்ற தூய ஆட்சிய ஒன்றிணைந்து வேலை செஞ்சு எடப்பாடியார் தலைமையில செஞ்சார்ஜ் கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி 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 என்பதை உங்களுக்கு அன்போட சொல்ற கடமைப்பட்டிருக்காங்கன்னா நன்றி வணக்கம்